अलफिन के पुरुल आए नार 14 जलाल फाजाज जहबदी अब्रूनी बहाना मोहम्मद रफी

மழை பெய்யும் போது அல்லாஹ் மகைசன் முகிசன் மரியா

மஜ்ஜேக்கிருளை மளைபோகுத கோதின் குவா அல்லாஹ் அல்லாஹ் உமா மக்தலி அபூ அபரி அஹ்மதிக்க நஷாபஹ ஷைல் வூ கபல்லாஹு நிம்முன் கபல்லாஹு லனா வலகு ஆடையை களைறும்போது ஓதுவா பிஸ்மில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு கலிதரயத் செல்றும்போது ஓதுவா அல்லாஹும்ம இன்னி 那没有。